அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சவுக்கு சங்கர் தொடர்பான வழக்கானது தற்போது உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ள நிலையில் என்னவெல்லாம் செய்ய செய்ய மாட்டார் என பட்டியலிட்டு தெரிவிக்க சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, இந்த வழக்கில் என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது, விவரங்கள் என்ன?
அவதூறாக பேசியதாக கைது செய்யப்பட்ட யூடியூபர் சவுக்கு சங்கரை பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டதாக கூறி குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து சென்னை மாநகர காவல் ஆணையர் கடந்த பனிரெண்டாம் தேதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவை ரத்து செய்து தனது மகனை விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் சவுக்கு சங்கரின் தாயார் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் தனது மகன் செயல்படவில்லை என்றும் சட்டப்படியான நடைமுறைகளை பின்பற்றாமல் தனது மகனை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவு சட்டவிரோதமானது என்பதால் அதை ரத்து செய்ய வேண்டும் எனவும் மனுவில் கோரிக்கை வைத்தார்கள். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் சுவாமிநாதன் மற்றும் நீதிபதி பாலாஜி அடங்கிய அமர்வு சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்து பிறப்பித்த உத்தரவு தொடர்பான அனைத்து அசல் ஆவணங்களையும் பிற்பகல் இரண்டே கால் மணிக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்று சென்னை காவல் ஆணையர் தரப்புக்கு இன்று காலை உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு பிற்பகல் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது சென்னை மாநகர காவல் ஆணையர் தரப்பில் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்த உத்தரவு தொடர்பான அனைத்து அசல் ஆவணங்களும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த ஆவணங்களை ஆய்வு செய்த பின் நாளை விசாரிப்பதாக கூறி விசாரணை நாளை தினத்திற்கு தள்ளி வைத்தார்கள். இதே போல கோவை சிறையில் சவுக்கு சங்கர் தாக்கப்பட்ட தொடர்பாக அளிக்கப்பட்ட புகார் குறித்து விசாரணை நடத்தும்படி தேசிய மனித உரிமை ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி அவரது தாய் கமலா தாக்கல் செய்த மனுவை நீதிபதிகள் விசாரித்த போது இந்த மனு மீதான விசாரணையும் நாளை தினத்திற்கு தள்ளி வைப்பதாக கூறுகிறார்கள். அப்போது எதிர்காலத்தில் எப்படி நடந்து கொள்வார் எனவும் என்னவெல்லாம் செய்ய மாட்டார் எனவும் உத்தரவாதம் அளித்து பிரமாண மனு தாக்கல் செய்ய வேண்டும் என சவுக்கு சங்கருக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் முதல்வரை ஒருமையில் அழைத்துள்ளார் என்றும் அதை ஏற்க முடியாது என்றும் நீதிபதி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இது சம்பந்தமாக அவரை இன்று மாலையே சந்தித்து உத்தரவாதம் பெற்று பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும் என அவர் தரப்புக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் அது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கும்படி அரசு குற்ற வழக்கிற்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.